ஆ ஏப்பா
ஓப்பா.
என்ன பாப்பா, இந்த ஊருக்கு நான் ரொம்ப ரொம்ப புதுச்சாகிறேன்.
அட கேளப்பா. ரொம்ப ரொம்ப புதுசு.
என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு நேரத்து வரான்?
வந்துகிட்டே இருக்கிறோம், வந்துகிட்டே இருக்கிறோம்.
ஆ சொல்லி விடு.
வர சொல்லுறேன், வர சொல்லுறேன்.
ஓய் கொஞ்சம் எண்ணெய் போட்டு விடு.
அட வர சொல்லுறேன்ப்பா.
சொல்லி விடுறா. வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். அவன் கொட்டையை பிடிச்சி வா. உனக்கு நான் அழைக்கணும், உனக்கு நான் போனா.
அது கூட்டு போச்சு, அது கூட்டு கூட்டு போங்க. யார் ஆடி பண்றீங்க?
வா வா வா. வா தங்கா சத்தப்பட. அண்ணா அண்ணா உட்காருங்க அண்ணா. டேய் உன்னை சத்தப்பட சொல்லு.
ஏய் குண்டு பையா, ஏய்
அண்ணா உண்ணா அண்ணா அண்ணா
ஏய் பிரேச
அண்ணா அண்ணா அவன் முவர சரியில்லை, நீ போனான் வாடா. மறுபடியும் சாட்டியை கையில எடுப்போம் உங்க அக்கால ஓலிங்கள.
ஏண்டா தாயேலி
வா விடுங்கண்ணா வா. கூச்சு கூச்சு கூச்சு.
ஏய் கம்முன்றா.
அப்படியே அடியில கொட்டை வேரோட பிடிக்க போடும்.
பரவாயில்ல.
என்னடா பண்ண?
ஏடா டேய்,
ஒரு அடி ஏமால விழுந்துச்சு, நான் எப்படி வேரோட கொட்டையை பிதிக்கி போடும்.
அடிக்க மாட்டேன் விடு. ஏடா டேய், யாரோ ஒரு நம்பருக்கு புத்த புதுசா இருக்கிறா, அவங்கிட்ட பேசுறான்னு வந்தா நான் கீழே கொடுத்தா நீ மேல கொடுக்கிற, மேல கொடுத்தா நீ கீழே கொடுக்கிற, இல்லைன்னா ரெண்டுக்கும் ஜிராம் அந்த மத்தியில கொடுக்கிற.
போல். ஆ ஆ ஆ அடா அட மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன், கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், உக்காந்தா வாயில வைக்கிறேன்.
ஆமா. ஆடா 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 டேய். ஏய் கம்முனுடா. ஆடுவாயில்றாப்ப
ஏன் வாயில நானே வச்சுக்கிறேன்.
வச்சு கெட்டாது.
சரி சொல்றா.
என்னடா என்னடா மரியாதை இது?
அட இப்படி சொல்லி கூப்பிட்டா அட பிடிக்கல.
எனக்கு பிடிக்காது. ஆமா.
ஆ வாங்க தம்பி.
ஏண்டா தாயேலி
போதும், அதுக்கு மேல அடிச்சு விடாத.
நான் தான் பாக்குறேன்.
கட்டி பிடிக்கிறேன்.
பேசு.
ஏய், என்ன பார்த்து தம்பி தம்பிங்கிறியே.
ஆ, ஆனா உன்னை பார்த்து தும்பி தும்பிக்கிறீங்க.
டேய், நீ நானும் ஒரு தாய் மக்களா? இல்ல உனக்கு காண பிறந்தனா?
ஆ,
இல்ல உனக்கு பின்னாடி தான் பிறந்தனா?
என்ன பொத்திக்கு போறதுக்காலையா?
ஏய் இல்லடா, உனக்கு பிறகு
பொறணும்னா
ஆ,
என்ன பார்த்து எப்படி தம்பின்னு சொல்லி கூப்பிடலாம்?
அட எந்த முறையில தப்பிக்கிற?
ஆமா.
வாங்க வாங்க வாங்க. பெரிய புண்டா, பெரிய புண்டா,
டேய் ஏடா டேய்,
பெரிய அண்டா.
உண்டா கிடைக்கல,
என்ன பார்த்து பெரியப்பா பெரியப்பாங்கிறியே, உங்க பெரியப்பா முன்ன பின்ன பாத்துருக்கிறனா?
ஆ, பாத்துருக்கா.
இல்ல உங்க அப்பனுக்கு முன்னதான் பிறந்தனா?
என்ன வாசப்படிக்கு அந்த பக்கமா ரத்தம் வந்துடும்.
மண்டை உடைஞ்சு போயிரும். எப்படி சவுப்பு சவுப்பாவா?
ஒரு மணி நேரம் அந்த பாய போடுறாங்க, இன்னும் உடனே இடம் தொலைவிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுவ?
சரியா அமையலப்பா,
இல்ல நான் உங்க பெரியப்பா முன்ன பின்ன பார்த்ததுதான் உண்டா?
பாத்துருப்பனா என்ன முறையில?
யாருக்கு யாரு பெரியப்ப?
அட யாருக்கு யாரு பெரிய என் பொட்டி அண்ணா தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கடிக்கிறான், அடிக்கிறான்.
யாரா பெரியப்ப?
எப்படி சொல்லி கூப்பிட்டாட்டி தப்பிச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டல கோலு புண்டு
கிடைக்கவே மாட்டேங்குது.
கம்ப்யூட்டர் கொலாயில போக வந்துடும். ஆ, என்ன கிளவி கூட்டிட்டு வரதா? கோல்டு வரல. அது எதுக்கு பதில் வச்சுக்கிறான்பா?
ஆமாம்பா.
உன் கூட சேர்ந்தா அப்படித்தான் இருக்கும்.
அவன் வயிற்றுக்கு சோறு திங்கிறானா?
நீ நீ பிய்ய தன்னையா?
ஏய்,
நீ ஆ ஆ அப்படி சொல்லி கூப்பிட்டா அஞ்சாறு கேமரா சத்தியமா கை போடு. செத்து போன தாயா இந்த கைய போடு.
அப்படிதான் இருக்கிறான்.
ஏன் கொஞ்சம் மரம் மரம் போடுற?
ஏன்டா
மத்தால் அடிக்கிறாருல, அதனால.
கைய பாடுறா.
நீ தான் வேசனம் முடிச்சுக்கிட்ட, கவலைப்படாத. அப்படி சொல்லி கூப்பிடணும். வாடா காலம்.
ஆ சபா சபா
என்ன ஈரத்துல செனக்கி நிக்கிறியா? போடு உள்ள. ரைட். ஏய், என்ன சோ சோத்து சோத்துக்கா வந்திருக்கிற? என்ன வாசம் போடுவ? எங்க சோறு தின்ன? இங்க என்னத்துக்கு வந்த?
ஏறத்துக்கு அதுக்கும் அப்படி சொல்லுது பிடிக்குமே.
ஏய், என்ன அடிக்கிற? ஏய்,
ஆறு ஆறு அடிக்கிறான். அடங்க.
வாடாங்க. என்ன வாசம் போடுவ?
அடிக்க
என்னடா ஒரு அடியில பம்பரா? டேய், வீட்டுல உங்க வீட்டுல போன கூட விடிய விடிய பதினெட்டு பேர்த்து கை கொடுக்குறேன், எப்படி கொடுப்பேன்?
இது வரைக்கும் அடி வாங்குறாரு.
பதினெட்டு பேத்துக்குமா?
என்னடா என்னடா வாசம் போடுவ?
இருண்ணா இருண்ணா
நான் கேக்குற எதுக்கு மனுஷன் எதுக்கு அடி விழுகுது?
குடுறா சாட்டி விடுறா சொல்றாங்க.
என்ன என்ன பண்ண உனக்கு?
என்ன வாசம் போடுவ?
இல்ல, நான் இங்கேயே நின்னுக்கிறேன்.
என்ன வாசம் போடுவ?
பேசுவான்.
ஆ
நான் நான் தான் ஆம்பளையும் போடுவேன் பொம்பளையும் போடுவேன். ஆம்பளையும் போடுவேன் பொம்பளையும் போடுவேன்.
ஃபர்ஸ்ட் வண்டியில மாத்திரை இருக்குது, அதை போடு.
ஏன்னா
போ உள்ள.
நான் உள்ள போய் தூங்கிட்டா உள்ள போய் தூங்கிட்டா
ஆ பேச்சு பேச்சா போடுவேன், உள்ள போகும். போ போ உள்ள.
உள்ள போய் தொங்குறாராண்டா.
வந்து பாக்குறேன், ஆட்டு ஊட்டி மேய்க்கிற மாதிரி தூக்கிட்டு இருக்கிற.
அட இருப்பா.
அந்த அதுவும் அங்கேயே தான்.
ஏப்பா கூமுட்ட?
ஆறு ஆறு கூமிட்டு ஆறு நல்லா போட்டு போடாங்க.
ஏன் கூமுட்ட?
உனக்குமா
ஏப்பா
வாடாங்க.
என்ன கூட்டிட்டு வந்து அடிக்கிற?
ஆயா, என்ன வாசம் போடுவ?
என்ன சமாச்சாரம்?
என்ன வாசம் போடுவ?
எந்த வாசம் வேணாலும் போடுவேன், யாரு கொடுத்தாலும் போடுவேன்.
யாரை கொடுத்தாலும் ஏப்பா பத்தியமாகறங்க, யாரை கொடுத்தாலும் போடுவோங்கிற.
யோ வேஷத்தையா ஏயா இப்படி பங்கத்தால்
போ உள்ள.
அடிக்கிற?
உன்னை குடத்துல தண்ணி ஊற்றி விட்டு குடத்துலயே அடிச்சு போடுவேன்.
அட வாங்க வணக்கிறேன்.
ஆ என்ன பண்ணிக்கிறீவா?
அட வாங்க வணக்கிறேன். எங்க வணக்கம் வைக்கிறேன்.
என்ன வாசம் போடுவீங்க?
ரெண்டு கை சரியா எடுக்கிறேன்.
ஆ ரெண்டு கை எடுத்து விட்டு சோத்துக்கு நக்குவியா?
ரெண்டு கை சரியா எடுக்கிறேன். எங்க மரியாதைங்க.
என்ன வாசம் போடுவ?
நான் பொம்பளை போடுவேன்.
நாங்க நில்லு, ஏன் பக்கத்தாலே வர? ஆமாம் சச்சா.
சொல்ல
அண்ணா என்ன பூத்தி விட்டாங்க கூட டீ கொடுக்குற?
ஏய் ஏய் பழைய குத்திய சளி டாக்டர்.
பேசாத.
என்னடே செத்தக்கார கொச்ச கடிச்சவட.
நான் பேச மாட்டேன்.
அவன் ஏன் பேசுறான்? பேச சொல்லுவியா?
ஆ சொல்ல மாட்டேன்.
பேச சொல்லுவியா?
அவ சொல்லிருப்பா, அவ சொல்லுவா.
வாங்க.
ஆ வாங்க.
இல்ல யாரு? ஆ என்ன பைத்தியக்காரனா?
நானா எங்களை பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கணுமே.
ஏய் எங்க முகரையெல்லாம் பார்த்தாவே தெரியும்.
அவன் ஏன் பேசுறான்?
ஏங்க நாங்கள என்ன பார்த்தோன்னா தெரியலையா?
நீங்க யாரு?
நாங்க தான் கூத்தாடிங்க. நாங்க தான் கூத்தாடிங்க.
என்னடா வலிச்சு விட்டு விட மாதிரி இருக்குது, கோலத்தாடி நீளத்தாடி இருக்கிற.
நாங்க தான் நாடகக்காரங்க.
எத்தனையோ காரு பார்த்துட்டேன், அது என்ன வாடகை காரு?
ஆ அண்ணா சுருக்கமா சொல்ல போனா நைட்டு நைட்டு வேலைக்காரங்க.
சுருக்கு போட்டா பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு
நைட்டு பகல தூங்குவோம். வேலை தூங்குவோம். வேலை தூங்குவோம். வேலை தூங்குவோம். தூங்குவோம்.
தூம்புங்கள்.
ஏய் சண்டாளா.
அப்படின்னாலும்
அண்ணா கூப்பிட்டீங்களா?
போடி உள்ள ஒவ்வொரு பார் வலிச்சு விட்டு விடு மாதிரி
வார்த்தை சொன்னது வராங்கப்பா.
ஐயா. அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அறிவில் சிறந்த அழ அழகு திரு பொன்னாடு.
ஏ மகாநாடி அழகு வண்ணகரம். ஆமாங்க.
ஆணா பிறந்த பெண்ணா பிறந்த இந்த மலையூர் என்றால் மலையனூர் தானே.
அப்பமார்களும் அரும்பெரு தாய்மாதர்கள். ம்
இந்த எப்படி என்றா மலையனூர் என்றா நம்ம சொந்தமான தாய் திருநாடு.
ஏ ஏ ஆமா.
ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த அருபெரு தாய்மார்களும்.
அப்பமார்களும் தாய்மார்களும்.
இந்த எப்படி என்றால் மாரியம்மன் சுத்து பொங்கல் திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்னங்க?
ஏ ஏ சரி. ஏ ஏ அதாவது ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் விளங்கக்கூடிய.
கந்தபுராணம் இல்ல, ராமாயணம் இல்ல, நாவல்ஸ் இல்ல, சிலப்பதிகாரம் இல்ல.
ஆமா. ராமாயணம் இல்ல, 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 அதாவது மகாபாரதம்.
ஓ இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
ஆமா.
ஆ
ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பட்டி பரவசமான நாடகம் அர்ஜுனன் சபலிலே சர்க்கம்.
ஓ இன்னைக்கு ஓ அர்ஜுனன் தவணையில சிறக்கும்.
ஆமா.
ஆடாத தெருக்கூத்து ஆடினாலும் இந்த அர்ஜுன தவசிக்கு ஈடாகாது.
ஆனாலும் ஈடாகாது. ஆமா.
அப்படி இருந்தாலும் ஸ்ரீ மகாபாரதம் ஒரு பாகமானப்பட்ட அர்ஜுன தவணையில சேர்க்கும் இந்த நாடகத்துல முன்ன முன்ன யாருக்கு வரா?
ம் ஆமா. இந்த நாடகத்திலே அதாவது ஐவருக்கும் மூற்றோன், அதாவது தாராபுகழ் படுத்த தர்மநந்தனே வருகிறார்.
ஆ தருமபுத்திர மகாராஜன் இப்போ என்ன செத்து போருவானா?
ஆமா. ஆமா, அவர் செத்து போய் பாடம் கட்டி தூக்கிட்டு வராங்க. நீ பொறி அடிச்சுட்டு வா.
இல்ல எங்க இருக்கிறான்?
உள்ள இருக்கிறாரு.
என்ன கருப்படி பத்தி கஞ்சா கேசா
யோ, அது இல்லையா, கொலு மண்டபத்திலே.
கொழு விடுறானா?
யோ, அரண்மனையில் இருக்கிறாரியா?
ஆட வேஷ மோர கொட்டாயில அரமனையில போய் வர சொல்லி விட்டு போ.
ஆமா, அரண்மனையில.